இந்த கடைசி நாட்கள்ல சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நம்முடைய ஜெபம் கேட்கப்படல. நம்ம எவ்வளவு அந்நிய பாஷை பேசி என்ன கடிந்து ஜெபம் பண்ணாலும் நம்முடைய குடும்பத்துக்குள்ள மாற்றம் இல்ல, பிள்ளைகளுக்குள்ள மாற்றம் இல்ல, சபைகளுக்குள்ள மாற்றம் இல்ல, நம்ம போகிற இடத்துல மாற்றம் இல்ல. ஏன்னா எனக்குள் மாற்றம் இல்லாதனால, பாடுபடுகிற சிந்தை எனக்குள்ள இல்லாதனால, நான் ஆயுதத்தை இழந்ததுனால நான் இப்ப சாத்தானுக்கு சத்துருவாய் அல்ல, சாத்தானுக்கு நான் பங்காளியா இருக்கிறேன். ஆராதனை குறைவில்லை, ஜெபத்து குறைவில்லை, ஆனால் கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய இருதயத்தில் ஆளுகை செய்யல. கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம விட்டு கொடுக்கல, விட்டு கொடுக்கல. கர்த்தர் ஸ்தோத்திரம். கவனிங்க, அப்போஸ்தலர்கள் ஆதி திருச்சபையில என்ன நினைப்பாங்க அப்படின்னா, பாடுகள் இல்லைன்னா இன்னைக்கு என்ன எனக்கு பாடு இல்லை, இந்த வாரத்துல என்ன பாடு இல்லை, ஆண்டவர் நம்மளை விட்டு போயிட்டாரோ, ஆண்டவர் நம்மளை கைவிட்டாரோ. எப்படி பாடுகள் இல்லைன்னா அப்போஸ்தலர்கள் ஆதி திருச்சபை மக்கள், ஐயோ பாடுகள் இல்ல, ஆண்டவர் நம்மோடு இல்லையா, நம்மளை கைவிட்டாரா அப்படின்னு சொல்லி அன்றைக்கு இருந்த சபை நினைச்சிச்சு. இன்னைக்கு இருந்த சபை பாடு வந்துட்டா ஆண்டவர் நம்மளை கைவிட்டாரு, ஆண்டவர் நம்மோடு இல்லை. பாடுகள் வந்துட்டா ஆண்டவர் நம்மோடு இல்லை, ஆண்டவர் நம்மளை கைவிட்டார். பவுலும் சீலாவும் சிறைச்சாலைக்குள்ள கட்டப்பட்ட நிலையில இருந்தார்களே, ஆண்டவர் கைவிட்டு விட்டாரா? இன்னைக்கு வசனத்தினுடைய தெளிவு இல்ல. ஒவ்வொரு வசனத்துக்கு ஒவ்வொரு வியாக்கியானம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை குறித்து ஒரு தேவ திட்டம் இருக்கிறது, ஒரு தேவனுடைய நோக்கம் இருக்கிறது. ஆகவே ஒரு கடமைக்காக கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல. கர்த்தர் உங்களை கொண்டு என்னை கொண்டு கர்த்தர் தம்முடைய காரியங்கள் நிறைவேற்ற வேண்டும். அல்லேலூயா.